வணக்கம். இப்போது நவராத்திரி நடக்குது இல்லையாங்க? அதாவது ஒன்பது நாளும் அம்பாளுக்குரிய நாள். நம்ம வீடுகள்லாம் வந்து கொலுப்படி வச்சுருப்போம். கொலு அழகாக பொம்மைகளை அலங்காரம் செய்திருப்போம். மற்றும் நம்ம வந்து பூஜைகள் செய்து நம்ம அம்பாளை வழிபாடு செய்வோம். மற்றும் வந்து நம்ம இந்த நவராத்திரி நேரத்தில் வந்து அம்பாளுக்குரிய பாடல்களை பாடி அம்பாளை மகிழ்வித்து நம்முடைய வேண்டுதல்களை வைத்தால் அது நூறு சதவீதம் அப்படியே நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அதனால் நான் ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரம் அப்படின்னு நான் அப்லோடு பண்ணியிருக்கேங்க. நம்ம சேனலில் போய் பார்த்து பலனடைவீர்கள். அதாவது அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரம் தினமுமே ஒன்பது நாட்களும் வந்து அம்பாளுக்குரிய ஸ்தோத்திரம் வந்து அஷ்டலக்ஷ்மிகளை போற்றி புகழ்ந்து பாடும் வகையில் இந்த ஸ்தோத்திரம் அமைந்திருக்கிறது. எல்லாரும் ஏற்கனவே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியாதவங்க வந்து இந்த வீடியோவை பார்த்து இதன் கூடவே பாடி இதனுடைய ராகம் மற்றும் பாடல்களை கற்றுக்கொள்ளலாம். ஈஸியாக இருக்குங்க இந்த ராகம், எல்லாரும் கற்றுக்கலாம். அதாவது நம்ம வந்து என்ன பாடல் வேணாலும் பாடலாம். இது வந்து அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரம் வந்து தினமுமே நம்ம ஒம்பது நாளும் பாடினா வந்து நமக்கு நன்மை பயக்கும். மற்றும் வந்து அஷ்டலக்ஷ்மிகளை வந்து அவளுடைய தன்மை, அதாவது சக்திகளை கூறும் வண்ணமாக இந்த பாடல் வரிகள் அமைந்திருக்கிறதுங்க. மற்றும் வந்து நம்ம இந்த ஒன்பது நாட்களும் வந்து சுமங்கலி பெண்களை அழைத்து நம்ம அவளுக்கு தாம்பூலம் கொடுக்க வேண்டும். மற்றும் இந்த ஒன்பது நாட்களும் நம்ம கோவிலுக்கு போய் அம்பாளை தரிசிக்கலாம். அம்பாள் வந்து விதவிதமான ஒன்பது கோலங்களில் காட்சி அளிப்பாள். அதாவது அலங்காரம் ஒன்பது நாளும் மாலும் வந்து மிக அற்புதமான அலங்காரம் செய்திருப்பார்கள் அம்பாளுக்கு. மற்றும் நம்ம வந்து அபிஷேகம் செய்யலாம். மற்றும் கோவிலில் வந்து நம்ம புடவை வாங்கி கொடுக்கலாம் அம்பாளுக்கு. மற்றும் வீட்டுக்கு வர பெண்களுக்கு புடவை மற்றும் வந்து ப்ளவுஸ் பீஸ் வைத்து கொடுக்கலாம். தேங்காய், பழம், பூ, பாக்கு, வெற்றிலை ஆகியவை கொடுக்கலாம். மற்றும் வந்து உங்களுக்கு என்ன ஸ்லோகம் தெரியுமோ, மந்திரம் தெரியுமோ நீங்கள் வந்து சொல்லி அம்பாளை ஆராதனை செய்யலாம். ஆர்த்தி கண்டிப்பாக எடுக்க வேண்டுங்க. இந்த ஒன்பது நாட்களும் நம்ம வந்து அம்பாளை பூஜித்து நம் இல்லங்கள் அனைத்தும் வந்து மங்களம் பெருகுவோம். மற்றும் வந்து நம் குடும்ப வாழ்வு வந்து மேலோங்கும் மற்றும் வளர்ச்சி அடையும். மற்றும் குடும்பம் வந்து ஒற்றுமையாகவும் சமாதானமாகவும் இருக்கும். இந்த வந்து navarathri kadhagal பற்றி நான் போட்டிருக்கேங்க. கதைகள் எப்படி நவராத்திரி உருவான கதை, அதனுடைய வரலாறு என்ன, நம்ம ஏன் நவராத்திரி கொண்டாடுகிறோம் அப்படின்றதும் வீடியோ வந்து நான் அப்லோடு பண்ணியிருக்கேங்க. போய் பார்த்து பலனடைவீர்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.